கடகம்.
கடக ராசி நேயர்களுக்கு மே மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மே மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது ஏழாம் பாவத்துக்கு அதிபதி சனி பகவான் எட்டாவது பாவத்தில் இருக்கிறார். குரு பகவான் நல்ல நிலைமைக்கு வருகிறார், லாபஸ்தானத்துக்கு வருகிறார். அதனால் கடகராசிக்காரர்களுக்கு பண வசதி இருக்கும், பேர் புகழ் இருக்கும், யாத்திரை இருக்கும். சூரியன் குரு உடைய பிளான்ட்ரி பொசிஷன் உங்களுக்கு வந்து பேர் புகழ் கொடுக்கும். சூரியன் சுக்கிரன் உங்களுக்கு பேர் புகழ் கொடுக்கும். புதன் ராகு செவ்வாய் சேருகிறது. சில நேரம் தெய்வத்தை கும்பிடுவீங்க, சில நேரம் கும்பிட மாட்டீங்க. சில சொந்தக்காரர்களை போய் சந்திப்பீர்கள். ப ரொம்ப நாள் பார்க்காத நண்பர்களை பார்ப்பீர்கள். அவர்களால் உங்களுக்கு ரீபூஸ்டிங் வரும். ரீபூஸ்டிங்னா ஆ இதை பண்ணுடா, அப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியாஸ் எல்லாமே வரும். அதுவும் குரு பகவான் நல்ல பண வசதி ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் இந்த மாதம் வந்து கடகராசிக்கு நன்மையை கொடுக்கும். கலைஞர்களுக்கு விசேஷமான புது புது வேலைகள் கிடைக்கும். அரசியல்வாதிக்கு நல்ல பதவி உயர்வு இருக்குது என்று சொல்லலாம். நல்ல பதவி இருக்குது. வியாபாரிகளுக்கு, வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு நல்ல காலம், விசேஷமான காலம், லாபகரமான காலம். பெண்களுக்கு, வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டிருந்த பெண்களுக்கு இப்பொழுது ப்ரமோஷன் இந்த மாதத்துலேருந்து எப்பொழுதுமே ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே நல்ல ப்ரமோஷன் எல்லாமே கிடைக்குமா. படிக்கிற குழந்தைகளுக்கு ரிசல்ட் வர காலத்தில் நல்ல ரிசல்ட் வரும். என்ன பரிகாரம் செய்யலாம்
பரிகாரம்.
பாருங்க. கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே நமசிவாய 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 மந்திரத்தை ஜபிச்சு கொண்டே வர வேண்டும். ஆஞ்சநேயர் பூஜை செய்ய வேண்டும். இந்த மாதம் விசேஷமாக ஆஞ்சநேயர் பூஜை செய்ய வேண்டும். தினமும் செய்யலாம். ஹனுமான் சாலீசா படிக்கலாம். அல்லது சனிக்கிழமை அரச மரத்துக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க, ஆஞ்சநேயருக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.